சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அசியூம்னு சொல்லுவாங்க. நிறைய அசம்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் ஒரு ஆய்வை செய்ய முடியும். அந்த மாதிரி இங்கே நிறைய அசம்ஷன்ஸ் இருக்குது. அது என்ன அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் அறிவியலில் கூட இருக்காது. அந்த மாதிரி தான் இங்கே ஜோதிடத்துலேயும் ஒரு சில அசம்ஷன்ஸ். ஆனால் அதை அசம்ஷன் பண்ணி வரும்போது அதை ப்ராக்டிக்கலாக ஒத்து வந்தால் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ரிசல்ட்ஸ் தான் முக்கியம், கரெக்டுங்களா? அந்த மாதிரி ரிசல்ட் கொண்டு வரக்கூடியது எதுவாக இருந்தாலும் அதை அறிவியலாக ஏற்றுக்கணும். அப்படி தான் நம்ம அறிவியல்னு ஒன்று இருந்தது இங்கே. அதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணதுனாலேயே நம்ம பாரம்பரியமாக இருந்த பல நன்மைகளை நம்ம இழந்திருக்கோம். இதை எல்லாருமே ஏற்றுக்குவீங்க. இங்கே உணவே மருந்தாக இருந்திருக்கு, அதெல்லாம் நீக்கிட்டோம். அது அறிவியல் இல்லை, இது அறிவியல் இல்லைன்னு சொல்லி எல்லாமே மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கிட்டோம். நம்ம எல்லாத்தையுமே மூட நம்பிக்கையை ஏற்றுக்கணும்னு நான் சொல்கிற இடத்துல நானும் இல்லை, அதை அறிவியலாக நானும் பார்க்கல. ஆனால் நிரூபிக்கப்பட்ட உண்மைகளாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு ரிசல்ட்ஸ் இருக்குன்னு போது அதை ஏற்றுக்க தான் செய்யணும். அறிவியலை கூட பல மூலிகைகளினுடைய நன்மைகளை ஏற்றுக்கிறதும் ரிஜெக்ட் பண்ணுறதும் பண்ணுது. பல மூலிகைகளை இது எதனால் இந்த ரிசல்ட் தருதுன்னு நிரூபிக்க முடியல. ஆனால் இந்த மூலிகைகளை எடுத்துக்கும் போது இந்தந்த உடல் மாற்றங்கள் நடக்குதுன்றதை அறிவியல் ஒத்துக்க தான் செய்யுது. அந்த மாதிரி அறிவியலில் பதில்கள் தெரியாட்டாலும் அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில் ஏற்றுக்கிற பக்குவம் அறிவியல்கிட்ட இருக்குது. ஆனால் நமக்கு அறிவியல்னால் என்னென்னு புரிஞ்சுக்காமலே அறிவியலிருந்து ஆய்வு செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு ஆய்வு செஞ்சுட்டு இது அறிவியல் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. இதுதான் என்னுடைய பார்வை.